நான் வந்துட்டு பேசலைன்னா நல்லா இருக்காது. இது இருந்தா வந்துட்டு இப்ப அம்மா மௌனம் ரெண்டே வார்த்தை மட்டும்.
சார், இசை வெளியீட்டுக்கு அப்புறம் நம்ம தொடர்ந்து பேச
ஆ, இல்லைம்மா, பாவம் எல்லாம் பசிக்குது இல்லை, எல்லாம் பசிக்குது இல்லை சார், எல்லாருக்கும்
சார், எல்லாருமே பேசணும்.
என்ன பேச வேணான்ட்டாங்க, அதனால நன்றி. நான் பே- நான் இல்லை, நான் பேசல சார்.
சார், நீங்க இப்ப பேசினாலும் பேசிடலாம்.
இல்லை இல்லை, பரவாயில்ல, டைம் அதே பார்க்குறேன் எல்லாருடைய இதுக்காகவும்.
இசை வெளியீட்டுக்கு அப்புறம்
ஏன்னா முக்கியமாக நம்ம எதிர்பார்த்துருக்கிறது, நானே எதிர்பார்த்துருக்கிறது அருமைக்குரிய அஹ், சீமான் அவர்களுடைய பேச்சை பா கேட்கணுன்ட்டு தான் எதிர்பார்த்துட்டு இருக்கிறேன். ஆகவே அவர் இந்த நேரத்துக்கு தகுந்த மாதிரி அவர் அடிக்க போகிற அடியை பார்த்து மயங்கணுன்றதுக்காக காத்திருக்கிறேன். உங்கள்படியே, உங்கள் கொள்கைப்படியே, உங்கள் ரூல் படியே நீங்கள் வாங்க. சொல்லுங்க, என் பேரை சொல்லுங்க, அழைக்க மாட்டீங்களா? என்னென்ன சொல்லுவீங்க?
சார், உங்களுக்கு நான் பயங்கரமா பில்டப் வந்து ரெடி பண்ணி வச்சிருக்கேன்.
வரலனே
ஆனா நீங்க அதை வந்து சொல்ல விடாம.
நான் கேட்குறேன்.
இல்ல சார், நீங்க வாங்க பேசிடுங்க.
நீ என்ன எனக்கு பேச போறீங்கன்னு நான் எதிர்பார்த்துட்டு இருக்கேன். மற்றவங்களுக்கெல்லாம் அப்படி போற்றி புகழ்ந்து வார்த்தையெல்லாம் பேசுறீங்களே, எனக்கு என்ன பேச போறீங்கன்னு நினைச்சா விட்டு விடுறீங்களே. ஓகே, நன்றி. ஏன்னா வந்து நிகழ்ச்சி நேரம் நீண்டு கொண்டே போவதால் நிறைய வேலையை வைத்துக்கொண்டும் நமக்கு ஒன்றும் வேலை கிடையாது, பேசாமல் உட்காரலாம். ஆனால் என் அருமைக்குரிய பிள்ளையை நினைச்சா அவர் போக எத்தனை பிராணம் விட்டு வந்திருக்காரோ நமக்கு தெரியாது. அந்த மாதிரி ஒரு அருமையான அவரை இவ்வளோ தூரம் அக்கறை எடுத்து வந்திருக்காருன்னா அந்த படத்து மேலே அவருக்கு எவ்வளவு ஆசை இருக்குங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். இவ்வளோ நேரம் உட்காந்துருக்காருன்னா அந்த ஆசையும் புரிஞ்சுக்கணும் நீங்கள். நிஜமாவே ரொம்ப சந்தோஷமான ஒரு விஷயம். இங்கே பார்க்குறது எல்லாமே மனசுக்கு மகிழ்ச்சியான ஒரு விஷயமாக இருக்கிறது. ஆஹ் அப்பா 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 அப்பான்னு கூப்பிடக்கூடிய ரெண்டு பிள்ளைங்க இன்னைக்கு இங்கே வந்தது. டைரக்டர் வரும் சீமான் அவர்களும் அப்பா அப்பா அப்பாவை தவிர வேற ஒன்றும் கிடையாது. அப்பா அவர் பெரியப்பா, நான் சித்தப்பா, அந்த மாதிரி. அது மாதிரி அதே மாதிரி பார்த்தா எங்கள் உறவு முறையில் எங்கள் ஊர் மாப்பிள்ளை ஆர் வி உதயகுமார் அவர்கள். அவர் சின்ன வயசுல எனக்கு மாலை போட்டான்னு சொல்லி சொன்னார். நிஜம்தான். அவங்க ஊர்ல எல்லாம் போய் பாடினவங்க நாங்கள். கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பாக ப- அரசியல் பாடல்களை பாடியவர்கள் நாங்கள். டாக்டரை பற்றி சொல்லணும்னா மனநிலை அஹ், சரியில்லாதவர்களை சரி செய்யக்கூடியவர் சொன்னார். எனக்கு கொஞ்சம் மனநிலை சரியில்லை, சரி பண்ணணும். நிஜமாவே என்னன்னா, அஹ், தான் பெரிய டைரக்டராக ஆகிட்டு, இல்லை வேண்டாம் நீங்கள் டைரக்டர்லாம் ஒன்று சேர்ந்துங்க, நான் டைரக்ட் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லி ஒதுங்கி இருக்கிறாரோ ஆர் வி குமார், உதயகுமார் அவர்கள் என்று நடித்து கொண்டு, ஏன்னா நல்ல வெற்றி படங்கள்லாம் கொடுத்தவர். அவங்கெல்லாம் நிறைய வெற்றி படம். ஏன் போய் யூனியனில் உட்காந்துட்டு படம் எடுக்க மாட்டேன், உங்களுக்கு சிந்தனைலாம் போச்சா என்னாச்சு எனக்கு தெரியல. நிறைய கதைகள் வச்சுருக்கீங்க, நிறைய மியூசிக் வச்சுருக்கீங்க, நிறைய பாட்டு எழுதக்கூடியவங்க, நிறைய அறிவுள்ளவர்கள், ஆற்றல் உள்ளவர்கள். நீங்களும் சரி, ஆர் வி உதயகுமார் சரி, அது நம்ம செ- செல்வமணி சரி, நிறைய வெற்றிகள் படங்கள் கொடுத்தவங்க ஏன் இப்படி உட்காந்துருக்கிறீங்க, ஏன் படத்தை பண்ண மாட்டேங்கிறீங்க அப்படிங்கிற கேள்வி எனக்கு ஒன்று உண்டு. அந்த கேள்வி போட்டால் பதில் நீங்கள் அப்புறம் சொல்லி நல்ல படங்களை எடுத்துக்கொள்ளுங்க. நான் அதிக நேரம் பேச போவதில்லை. அஹ் சார் வந்திருக்காரு, அந்த நேரம் சார் வந்திருக்காரு. நாங்கள்லாம் மாதத்துக்கு ரெண்டு மாதத்துக்கு ஒரு தடவை சந்திக்கக்கூடிய ஒரு குரூப்பில் நாங்கள்லாம் ஒன்றா இருக்கிறோம். அதே பெரிய சந்தோஷம். ஹீரோயினையும் பார்த்தா ஹீரோயின் பார்த்தா ரொம்ப நல்லா படத்தில் ரொம்ப நல்லா பண்ணிருக்காங்க. அண்ணனுடைய ஒரு அண்ணன்ட்ட நேத்து சொன்னேன், அண்ணா நான் இந்த- இன்னைக்கு எதுமா கேமரா இதுதானா?
அ- அங்கேயா? ஓ, நீங்க வந்திருக்கீங்களா? அதான் கலாட்டா பிடிச்சாலும் நீங்க வராம இருக்க மாட்டேங்கிறீங்க. சார் கேமரா பார்த்து பேசுறேன் சார், இந்த கேமரா இல்லை. ஓகே. இதனால் தெரிந்து கொள்வது என்னவென்றால், இந்த நிகழ்ச்சிக்கு நாங்கள் வந்திருக்கிறோம். எங்கள் மனமாற பாராட்டக்கூடிய இந்த மயிலாஞ்சி படம் வெற்றி பெறணும் அப்படிங்கிறது எங்களுக்கெல்லாம் ஆசை. அது நிஜமான ஒன்று. இன்னைக்கு வந்து என்ன நாள்னு சொன்னால், இன்னைக்கு வந்து நிச்சயதார்த்தம் பண்ணக்கூடிய ஒரு நாள். இன்னைக்கு நிச்சயதார்த்தம் பண்ணுறோம். ரிலீஸ் அன்னைக்கு தான் முகூர்த்தம். முகூர்த்தம் நாள் அன்றைக்கு அறிவிக்கப்படும், பின்னால் அறிவிக்கப்படும். இன்றைக்கு நிச்சயதார்த்தம் பண்ணியாச்சு. இந்த இவங்க இவங்க நடிக்கிறாங்க, இவங்க இவங்க வந்து பா பார்ட்டிசிபேட் பண்ணிருக்கிறாங்கன்னு அறிவிச்சாச்சு. படம் ரிலீஸ் அன்னைக்கு தான் திருமண நிகழ்ச்சியாக நடக்கும். இந்த நிகழ்ச்சியில் கலந்துட்டது எனக்கு ரொம்ப பெருமை. ஏன்னா நான் எதிர்பார்த்து காத்து கொண்டிருப்பது அருமைக்குரிய எங்கள் பிள்ளை சீமான் அவர்களது பேச்சை கேட்கத்தான். ஆகவே அவருக்கு நேரத்தை கொடுத்து அவர் வந்து பேசுமாறு கேட்டுக்கொண்டு, அது என்னவோ அந்த மாதிரி என்ன இன்ட்ரடக்ஷன்லாம் நிறைய வச்சுருக்காங்க, இப்போ கட்டாகுங்க அப்படின்றாங்க. அதனால் கட்டாகாமல் அவர் எப்படி வர வைப்பீங்களோ வாங்க. ரொம்ப நன்றி இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள என்னை அழைத்ததற்காக. அண்ணன் அழைத்ததற்காக அண்ணன் இளையராஜாவுக்கு நன்றி. ஏன்னா வந்து அவரே போயிட்டு வந்துடா அந்த நிகழ்ச்சிக்கு அவரும் சொன்னார் நேற்று நைட்டு. ஆகையால் அது அது அதுக்காக அண்ணனுக்கு நன்றி. அண்ணன் எப்போதும் அப்படிதான், அண்ணன் இல்லைன்னா தம்பி அங்கே நிற்பான், அதுக்காக தான். ஓகே, ரொம்ப நன்றி உங்களை எல்லாம் பார்த்தது. உங்களுக்கு இருக்கு, நான் அப்புறம் வரேன். Thank you எல்லாருக்கும், பத்திரிகையாளர்கள் அனைவருக்கும் நன்றி. ஒரு விஷயத்த சொல்ல மறந்துட்டேன், ரொம்ப நேரம் பார்க்க பார்க்க போகிறதில்ல. மயிலாஞ்சின்னு உடனே எனக்கு வந்து நிஜமாவே தமிழ் அறிவு அவ்வளோ கிடையாது. ஆனால் நிறைய தமிழ் பாட்டு நிறைய எழுதிருக்கிறேன். மயிலாஞ்சினா எனக்கு என்ன அது, மயிலாஞ்சினா என்ன அது அப்படின்ற மாதிரி ஒரு டவுட் இருந்தது. நேற்றே கூப்பிட்டாங்க. நைட்டு ஜேசுதாஸுக்கு ஃபோன் பண்ணால் அவன் அமெரிக்காவில் இருந்தார். ஜி குருஜி, இந்த மயிலாஞ்சினா என்னது? அதான் இந்த கையில் போட்டால் சிவப்பாகுமேடா அதான் அப்படின்னாரு. அது என்னென்னா, பத்து வயசில் நாங்கள் அண்ணன் இளையராஜா நாங்கள்லாம் சேர்ந்து குமிளியில் வந்து எங்கள் ஊர் பக்கத்தில் அங்கே மலையாள படம் ஒன்று பார்த்தோம். பெரியாரே பெரியாரே பருவத நிறையுடை பனி நீரே குளிரும் கொண்டு குணுங்கி நடக்கும் மலையாளி பெண்ணானு நீ மயிலாடும் குன்னில் பிறந்து பின்னே மயிலாஞ்சி காட்டில் வளர்ന്നു. இந்த மயிலாஞ்சி மட்டும்தான் தெரியும் எனக்கு. கேட்ட உடனே சொன்னாரு, கையில் போடுற மருதாணிடா அதுன்னாரு. அதை சொல்லி அறிவிலிகளுக்கு அறிவு கொடுத்துறதுக்கு நிறைய பேர் இருக்கிறாங்க, அதை சொல்லிக்கணும். அது இல்லாமல் என்னுடைய பாடல் ஒலிக்காமல் இந்த நிகழ்ச்சி இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக நான் வந்தேன். ஓகே ஓகே, ஒரு நாளைக்கு இந்த இந்த கல்யாணத்தன்னைக்கு நம்ம வச்சுக்கலாம் ஒரு கச்சேரி நல்லா.